இப்போ சாட்டன்ங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லைஃப் பார்ட்னரை இழந்த பிரிந்த நபர்களை குறிகாட்டுகிறார். அவர் சுக்கிரனை பார்க்கும் பொழுது, அதுவும் சுக்கிரன் காம திரிகோண வீட்டில் நீசம் அடைந்திருப்பதனால் நாம் அவமானப்படக்கூடிய அளவில் நமக்கு முதலில் ஏதாவது ஒரு இல்லீகல் ஃப்ரெண்ட்ஷிப் வரும். அதை நம்ம கண்டினியூ பண்ணினோம்னா அது ஃபேமிலி லைஃப் பிளாஸ்ட் ஆகும். ஏன் அப்படின்னா இங்கே சாட்டன்கிறவர் லைஃப் பார்ட்னரை குறிகாட்டுகிறார். அவர்தான் நமக்கு அவமானத்தையும் குறிகாட்டுகிறார். அவருக்கு இதையும் தவிர இவர்கள் இன்னொரு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னா, சூரியன் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் இங்கு நீசமடைகிறார். ஆனால் நீசபங்க ராஜயோகம் கடகத்துக்கு இல்லை. ஏன்னா சூரியன் அமர்ந்த வீட்டின் அதிபதி சுக்கிரன் அவருமே அங்கு நீசம் அடைகிறார். அப்போ அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம், வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ ஏதாவது வம்பு வழக்கு வராமல் பாதுகாத்துக் கொள்வது, ஏதாவது ஒரு சின்ன விஷயம் வில்லங்கமாக தெரிகிறது அப்படின்னா கொஞ்சம் காசு நம்ம கையை விட்டு போனாலும் மியூச்சுவலா ஒரு செட்டில்மெண்ட் பண்ணி கொண்டு பேப்பர்ல எழுதி வைத்துக் கொள்வது. இதோட எனக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.